வாங்க, நான் உங்கள் Nellai Pasumai Farm. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோன்னா, திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டை. இந்த உடுமலைப்பேட்டையில் பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூற்றம்பது குட்டி வளர்க்குறாங்க இந்த பக்ரீத் பண்டிகைக்காக. இந்த கடைகள் யாருக்கும் தேவைப்பட்டிருந்தால் இல்லை கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறோம். அந்த கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். எட்டயபுரம் பொட்டு குட்டி பார்த்தீங்கன்னா லைவ் ஒரு ஐம்பத்தஞ்சு கிலோ அறுபது கிலோ இந்த மாதிரி இருக்குது. நாற்பது கிலோலையும் இருக்குது, முப்பத்தஞ்சு கிலோலையும் இருக்குது, முப்பது கிலோ உள்ளேயும் இருக்குது. சரிங்களா? இந்த கடைகள் ஃபுல்லாமே எங்கே பர்ச்சேஸ் பண்ணாங்கன்னா நம்ம எட்டயபுரம் ஆட்டு சந்தை கோயில்பட்டி. சரிங்களா? இவங்களுக்கு நம்ம தான் ஃபுல்லாமே ஆட்டு தீவனமும் ஃபுல்லாக நம்ம தான் கொடுக்குறோம். இவங்களுக்கு ரெகுலராக பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நாள் ஒரு திருப்பு நூறு நூறு மூடை எடுக்கிறாப்புல தீவனம். நம்மளுடைய ஆட்டு தீவனத்தை தான் போட்டு ஆறு மாதம் வளர்த்துருக்காப்புல. குட்டிகள் ஃபுல்லாமே நல்லா தெளிவாக இருக்குது. எந்த ஒரு ரோமம் அந்த முடி அந்த மாதிரி எதுவுமே இல்லை. குட்டிகள் ஃபுல்லாமே சைனிங்காக தெளிவாக பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது கடைகள். பக்ரீத் பண்டிகைக்கு தேவையான கடைகள் ஃபுல்லாமே இது இங்கே இருக்குது. மொத்தமாக எடுக்கலாம் எடுத்துக்கலாம். இல்லை ஐம்பது குட்டி நாற்பது குட்டி இந்த மாதிரி தேவைப்பட்டாலும் நான் வாங்கிக்கலாம். சரிங்களா? இல்லை கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறோம். நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஒரு வேளை ஃபோன் எடுக்காட்டி வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாம். மொத்தமாக வாங்கிக்கலாம். வியாபாரிகள் வியாபாரிகளுக்கு தேவையான குட்டிகளை நீங்கள் புக் பண்ணி எடுத்துக்கலாம்.
இது எம்எஸ்ஸா இது?
இது ஃபுல்லாக ப பரான் செட்டு பார்த்தீங்கன்னா நல்ல சைஸில் போட்டிருக்காப்புல.
இல்லை, இது எம்எஸ், இது மேலே இருக்க மட்டும் தான் அது.
நல்ல உயரம் ஃபுல்லாக.
இது கீழே காங்கிரீட் போட்டுடலான்ட்டு
பண்ண பண்ணையை பார்த்தீங்கன்னா மலை அடிவாரங்க. மலை அடிவாரத்தில் அவ்வளோ அழகாக இயற்கையாக சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. லைவாக பார்க்கும்போது ஃபுல்லாமே நம்ம தீவனம் தான் கொடுத்து வளர்க்குறாப்புல. Nellai Pasumai farm N P F short short farm. இந்த தீவனத்தை போட்டு தான் ஆறு மாதமாக வளர்த்துருக்காப்புல கடைகள் ஃபுல்லாமே. அது மாதிரி அவங்க பரன் செட்டில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஸ்லேட்லேயும் வெளியே பார்த்தீங்கன்னா எந்தெந்த செட்டுக்கு எத்தனை எத்தனை கிலோ தீவனம், ஒருவேளை அவங்க இல்லாட்டியுமே வேலை பார்க்குறவங்க போட்டிருக்க அப்படி எழுதி வச்சுருக்காங்க. மயிலம்பாடி கடைகள் எல்லாமே டாப்பாக இருக்குது. லைவ் வெயிட் ஒட்டுக்கு ஒரு முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சு கிலோ இருக்கும். இந்த கடைகளும் விற்பனைக்கு தான் இருக்குது. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு முப்பது கிலோ அந்த தரத்தில் உள்ள கடைகள் ஃபஸ்ட்டு காமிச்சது. இது ஃபுல்லாமே சைஸு நாற்பது கிலோ ஐம்பது கிலோ நல்ல தரமாக இருக்குது கடைகள் ஃபுல்லாமே. இந்த வருஷம் பக்ரீத் பண்டிகைக்கு டாப் குவாலிட்டியாக இருக்கும் குட்டி. நீங்கள் கொண்டு போய் விட்டாலும் பேர் சொல்கிற மாதிரி இருக்கும். கடைகள் தேவைப்படுறவங்க புக் பண்ணி வாங்கிக்கலாம். இது ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா லைவ் வெயிட் ஒரு ஐம்பது கிலோ ஐம்பத்தஞ்சு கிலோ அறுபது கிலோ இந்த சைஸில் உள்ள கடைகள். நல்ல தரமான குட்டி, நல்ல கலரு, நல்ல லட்சணம். வாங்கும்போதே பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி ரூபா இருபத்தி ரெண்டு ரூபா பதினோ பத்தொம்பது ரூபா ஜோடி இந்த பட்ஜெட்லேயே வாங்கினாப்புல பக்ரீத். அந்த பக்ரீத் வியாபாரத்துக்காண்டி அவர் அந்த ஒரு ஆறு மாதம் முன்னாடி அப்படி தான் வாங்கினாப்புல. நம்மளும் சொன்னோம் இவ்வளோ பெரிய கடைகள் எதுக்குண்ணே அப்படின்னோம். இந்த இந்த வருஷம் பக்ரீத் பண்டிகைகளை தரமாக கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஆசைப்பட்ட அப்படிங்கிற மாதிரி சொன்னாப்புல. அதுக்கு தகுந்த மாதிரி கடைகள் ஃபுல்லாமே டாப்பாக எடுத்து எடுத்து வளர்த்துருக்காப்புல. எல்லாமே நல்ல கொம்பு தோரணை. இதில் ஒரு குட்டி கூட கால் பண்ணிட்டு இருக்காது. ஒரு குட்டி கூட உங்களுக்கு டேமேஜ், கொம்பு உடஞ்சதோ எந்த ஒரு கோளாறு இருக்காது. எந்த கோளாறுமே இருக்காது. எல்லாமே தெளிவாக வளர்த்து வச்சிருக்காப்புல. தடுப்பூசிலேருந்து டிஃபார்மிங் வரைக்கும் எல்லாமே பக்காவாக பண்ணியிருக்காப்புல. கடைகள் ஃபுல்லாமே சேல்ஸுக்கு தரமாக வச்சுருக்காப்புல.
சுரேஷ் உங்களுக்கு
தேவைப்படுறவங்க புக் பண்ணி வாங்கிக்கலாம்.
எல்லாமே நல்ல தரமான ஒரிஜினல் எட்டயபுரம் பொட்டு குட்டிங்க. இல்லை ஆட்டுக்கு த கடாய்கள் தேவைனாலும் வாங்கிக்கலாம். பக்ரீத் பண்டிகை கடாய்கள் தேவைனாலும் வாங்கிக்கலாம். இந்த கடாய்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் மயிலம்பாடிங்க. நம்ம ஊர் சைடில் நம்ம எட்டயபுரம் ஆட்டு சந்தைலாம் வாங்கி கொடுத்த கடாய் தான். நல்ல தரமான கடாய், நல்ல ஜாதிக்கூறு, நல்ல சைஸுங்க, நல்ல சைனிங் கடாய்கள் ஃபுல்லாமே உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். அவ்வளவு தெளிவு கடாய். எவ்வளோ தெளிவாக இருக்குது பார்த்தீங்களா? முடிக்கிட்டு எதுவுமே இல்லாமல் அந்த நம்ம கொடுக்குற தீவனத்தில் நல்ல புரோட்டீன், நல்ல சத்து இருந்தால் மட்டும்தான் அந்த குட்டிகளுக்கு அந்த முடியெல்லாம் உதிர்ந்து பார்க்குறதுக்கு இவ்வளோ அழகாக இருக்கும். நம்ம தீவனத்தை கொடுத்து அவ்வளோ அழகாக வளர்த்து வச்சுருக்காப்புல. இந்த கடாய்கள் ஃபுல்லாமே மொத்தமாக விற்பனைக்கு தான் இருக்குது. மயிலம்பாடி தேவைப்படுறவங்க மயிலம்பாடி வாங்கிக்கலாம். பொட்டுக்குட்டி தேவைப்படுறவங்க பொட்டுக்குட்டி வாங்கிக்கலாம். தேவைப்படுறவங்க இல்லை கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறோம், வாங்கிடுங்க. பரன் செட் எல்லாமே திணறி தான் போட்டிருக்காப்புல. இந்த கடைகள் ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா எட்டயபுரம் பொட்டுக்குட்டி லைவ் வெயிட் ஒரு இருபத்தெட்டு கிலோ முப்பது கிலோ அந்த தரத்தில் உள்ள கடைகள். இது தேவைப்படுறவங்களும் வாங்கிக்கலாம், சரிங்களா? இல்லை உங்களுக்கு என்ன சைஸில் எத்தனை கடைகள் வாங்கினாலும் வாங்கிக்கலாம். இந்த வருஷம் பக்ரீத் பண்டிகைக்கு நல்ல ஒரு தரமான கடையை நீங்கள் கொண்டு போய் விடணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நேரில் வந்து பாருங்கள், பார்த்து எடுத்துக்கிடுங்க, சரிங்களா? என்னென்னா கடைகள் வாங்கும்போதே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு தரமான கடைகளை தான் வாங்கினாப்புல. ரொம்ப காரு ரொம்ப பொடி குட்டிலாம் அவர் வாங்கலை. வாங்கும்போதே ஓரளவு தரமான குட்டிலாம் வாங்கி அதுக்கப்புறம் அவர் கறிக்கும் வளர்க்குறாப்புல. அதனால் டேமேஜ் வந்தாலும் அந்த கறிக்கு அனுப்பி விட்டு ஓரளவு பக்ரீத் பண்டிகைக்கு வாங்குறவங்களுக்கு எந்த ஒரு நஷ்டமும் வந்துடக்கூடாதுன்னு சொல்லி தெளிவாக எடுத்து வச்சுருக்காப்புல. எந்த ஒரு டேமேஜையும் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி தலை தெளிவான கடைகளை எடுத்து வச்சுருக்காப்புல. இந்த கடைகள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நெல்லூர் ஜுடிப்பின்னு சொல்லி சொன்னாப்புல. ஆந்திரா சந்தையிலேருந்து வாங்கி வந்தோம் அப்படின்னு சொன்னாப்புல.
எல்லாமே நெல்லூர் ஜிலேபி ஆவரேஜ் முப்பத்தஞ்சு கிலோ.
ஆனால் அவர்கிட்ட கேட்ட வரைக்கும் நெல்லூர் ஜுடிப்பியோட நம்ம ஊரில் எடுத்த கடைகள் தான் நல்ல ரிசல்ட் இருக்கிற மாதிரி சொல்கிறாப்புல. ஆனால் உங்களுக்கு தெரியும் இந்த கடைகளுக்கும் அந்த கடை வித்தியாசம் நிறையா இருக்குது. அந்த கடை நல்லா சூப்பராக இருக்குது. நம்ம ஊருக்கு நம்மள்ட்ட நம்ம ஏரியா சைடில் பிடிச்ச கடை தான் டாப்பாக இருக்குது. இந்த கடையில் சராசரியாக பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தஞ்சு கிலோ, நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி நாலு, நாற்பத்தஞ்சு இந்த ஆவரேஜில் இருக்குது.
அந்த அண்ணன் அன்றைக்கி ஒரு செவலை கொம்பு பருங்கொம்பு.
இது ஒரு பேஜில் ஒரு முப்பது குட்டி, இருபத்தஞ்சி குட்டி இந்த மாதிரி கணக்கு பண்ணி கணக்கு பண்ணி விட்டுருக்காப்புல. எல்லாமே நல்ல கலர், நல்லா கொம்பு தோரணை, எல்லாமே நல்ல இருப்பிருந்த குட்டி.
சரி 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 சரி.
இருப்பிருந்த குட்டிங்கிறதுனால தான் இவ்வளவு தெளிவாக இருக்குது குட்டி.
அது வித்துடலாம்ல?
ஆடுகளுக்கு எதுவும் அடர் தீவனம் தேவைப்பட்டாலும் நம்ம கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறோம்.
ரேட்டை உடச்சிட வேண்டியதான்.
நீங்கள் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு ஒரு வேளை ஃபோன் எடுக்காட்டியும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாம் தீவனத்தை.
ரேட்டை உடச்சா வித்துடலாம் எல்லாத்தையும். இது பத்தும்.
கண்டிப்பாக தீவனம் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா கரெக்டான ப்ரோட்டீன், கரெக்டான ஃபைபர், கரெக்டான பார்த்தீங்கன்னா கார்போஹைட்ரேட், இந்த மாதிரி பக்காவாக தீவனத்தை பிரித்து பக்காவாக இருந்தால் தான் அந்த ரிசல்ட்டை கொண்டு வர முடியும், சரிங்களா? ஏன்னா நம்ம பாட்டுக்கு சும்மா வந்து மக்காச்சோளத்தை போட்டுக்கிட்டு சும்மா பருத்தி போட்டுக்கிட்டு வளர்த்தாலும் அந்த ரிசல்ட் வராது. எவ்வளோ அளவு நம்ம புண்ணாக்கு ஐட்டங்கள் சேர்க்குறோம், ப்ரோட்டீன் சேர்க்குறோம், அந்த மாதிரி ஒவ்வொரு ஐட்டங்களை கரெக்டான ரேஷியோவில் சேர்த்து கொடுத்தா தான் அந்த குட்டி அந்த ரிசல்ட்டை கொண்டு வரும், சரிங்களா?
இது ஆவரேஜ் நாற்பது நாற்பத்தி ரெண்டு.
இது எல்லாமே நல்ல தரமான குட்டிகள் தான். தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். கடைகள் ஃபுல்லாமே எட்டயபுரம் பொட்டு கடைகள் தான். இந்த கடைகள் ஃபுல்லாமே எல்லாமே நல்லா கொம்பு தோரணை.
அது மாதிரி இதில் பார்த்தீங்கன்னா ஆட்டுக்கும் சில கடைகளை விற்பனை பண்ணியிருக்காப்புல. டேரெக்டாக ஆட்டுக்கு தேவைன்னு சொல்லி ரெண்டு மூணு கடையெல்லாம் விற்பனை பண்ணியிருக்காப்புல. இல்லை ஆட்டுக்கு தேவைப்பட்டாலும் வந்து நீங்கள் நேரில் வந்து வாங்கிக்கலாம். சரிங்களா? இந்த கடைகள் ஃபுல்லாமே நம்ம தான் கொடுத்துருக்கோம். இந்த கடைகள் ஃபுல்லாமே தீவனமும் நம்ம தான் கொடுத்துருக்கோம். இந்த கடைகள் ஃபுல்லாமே மெடிசன் நம்ம தான் கொடுத்துருக்கோம். இப்போ இந்த கடைகளை விற்பனையும் நம்ம தான் பண்ணியும் கொடுக்க போகிறோம். கண்டிப்பாக எங்களை சார்ந்து தொழில் பண்ணுறவங்களுக்கு எங்களால் எவ்வளோ முடியுமோ அந்த உதவிகள் நாங்கள் பண்ணிக்கிட்டே தான் இருப்போம். எங்கள் ஃபார்ம்லேயும் பார்த்தீங்கன்னா ஒரு அறநூறு குட்டி ஐநூறு குட்டி குறையில்லாமல் எடுத்து வச்சுருக்கோம்.
இன்னைக்கு ஆள் வந்தாலும் வரமாட்டேங்குது.
வீடியோ.